குரூப் 4 எக்ஸாமுக்கு யூனிட் 6ல் இருந்து மட்டும் 20 வினாக்கள் கேட்பாங்க. தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். ஸோ வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதே மாதிரியே யூனிட் 4க்கு 1020 வினாக்கள் பார்த்துட்டோம். அதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. பின் வருவனவற்றுள் எது மறைமுக வரிக்கு உதாரணம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மறைமுக வரிக்கு உதாரணம் இல்லாது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரக்கு மற்றும் சேவை வரி, சுங்க வரி, வருமான வரி, கலால் வரி. இதில் மறைமுக வரிக்கு உதாரணம் இல்லாது வருமான வரி. முல்லை நிலம் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? 1. முல்லை நில மக்கள் ஆணிரைகளை வளர்க்கும் தொழிலுடையவர்கள். 1 சரிதான். முல்லை நில மக்கள் ஆணிரைகளை வளர்க்கும் தொழிலுடையவர்கள். 1 சரிதான். 2. இந்திரனை கடவுளாக வணங்குபவர். இல்லை 2 தவறு. முல்லை நில மக்களின் கடவுள் திருமால். இல்லை இந்திரன்னு கொடுத்துருக்காங்க. 2 தவறு. 3. முல்லை நிலம் என்பது காடும் காடு சார்ந்த நிலமாகும். 3 சரிதான். இல்லை சரியான கூற்று எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. 1 3 தான் சரி, 2 தவறு. ஆப்ஷன் சி, 1 மற்றும் 3 சரி. பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கும் இடங்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. மல்லப்பாடி, பெருமுக்கல், பையம்பள்ளி, சிறுமலை. இதில் அனைத்துமே சரிதான். ஆதிச்சநல்லூர் தாளிகள் புதைந்த இடத்தை கண்டுபிடித்தவர் ஜாகோர். ஆதிச்சநல்லூர் தாளிகள் புதைந்த இடத்தை கண்டுபிடித்தவர் யாருன்னா ஜாகோர். சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்படுபவர் சின்னமருது. சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்படுபவர் யாருன்னா சின்னமருது. விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறி கொண்ட வீரன் என பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர். விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறி கொண்ட வீரன் என பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். தாயும் தன் மகனை வெறுக்கும் தீய ஒழுக்கம் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? தாயும் தன் மகனை வெறுக்கும் தீய ஒழுக்கம் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்னா கல் உண்ணுதலை.
உற்றொளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் மேற்காணும் புறநானூற்று பாடலடி எதன் சிறப்பை வலியுறுத்துகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் புறநானூற்று பாடலடி எதன் சிறப்பை வலியுறுத்துகிறதுனா கல்வியின் சிறப்பை. வடலூரில் சத்திய தர்மசாலையை ஏற்படுத்தியவர் ராமலிங்க அடிகளார். வடலூரில் சத்திய தர்மசாலையை ஏற்படுத்தியவர் யாருன்னா ராமலிங்க அடிகளார். 1929 நடைபெற்ற முதல் சுயமரியாதை மாநாட்டின் தலைவர் யார்? சவுந்திர பாண்டியன். 1929 நடைபெற்ற முதல் சுயமரியாதை மாநாட்டின் தலைவர் யாருன்னா சவுந்திர பாண்டியன். கட்டபொம்மனை தூக்கிலிட்டு கொலை செய்வதை நிறைவேற்றியவர். கட்டபொம்மனை தூக்கிலிட்டு கொலை செய்வதை நிறைவேற்றியவர் யாருன்னா மேஜர் பானர்மேன். பூலிதேவரின் கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத கோட்டை சிவகிரி கோட்டை. பூலிதேவரின் கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத கோட்டை எதுனா சிவகிரி கோட்டை. மருது சகோதரர்களின் பிரகடனம் எந்த சுவற்றில் ஒட்டப்பட்டது? திருச்சி கோட்டையில் மருது சகோதரர்களின் பிரகடனம் எந்த சுவற்றில் ஒட்டப்பட்டதுன்னா திருச்சி கோட்டையில். யாருடைய தலைமையின் கீழ் நவம்பர் 2ஆம் தேதி 1927 மணிமேகலை சங்கம் என்கிற தேவதாசி பெண்களின் சங்க கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது? யாருடைய தலைமையினா சௌத்திரி வி கோணாம்பாள். ஏதான் சரியானது. யாருடைய தலைமையின் கீழ் நவம்பர் 2ஆம் தேதி 1927 மணிமேகலை சங்கம் என்கிற தேவதாசி பெண்களின் சங்க கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னா சௌத்திரி வி கோணாம்பாள் தலைமையில். பின்வரும் பல்கலைக்கழகங்களை அவை நிறுவப்பட்ட ஆண்டின் காலவரிசைப்படி ஒழுங்கமைக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வந்து 1990, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் வந்து 1982, திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் 2002, பெரியார் பல்கலைக்கழகம் வந்து 1997. ஃபஸ்ட்டு வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகம் 1982, அடுத்தது மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் 1990, அடுத்தது பெரியார் பல்கலைக்கழகம் 1997, திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் 2002.
2 1 4 3 இதான் சரியானது. ஆப்ஷன் வந்து பி. மெட்ராஸ் மாநிலம் எந்த ஆண்டு தமிழ்நாடு என பெயரிடப்பட்டது? 1969. மெட்ராஸ் மாநிலம் எந்த ஆண்டு தமிழ்நாடு என பெயரிடப்பட்டதுன்னா 1969. ராவ் பகதூர் சர் பன்னீர்செல்வம் எந்த கட்சியின் தலைவராக இருந்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராவ் பகதூர் சர் பன்னீர்செல்வம் எந்த கட்சியின் தலைவராக இருந்தார்னா நீதி கட்சியின் தலைவராக இருந்தார். சிவசுப்பிரமணியனார் 1799 செப்டம்பர் 13ஆம் நாள் தூக்கிலிடப்பட்ட இடம். சிவசுப்பிரமணியனார் 1799 செப்டம்பர் 13ஆம் நாள் தூக்கிலிடப்பட்ட இடம் எதுனா நாகலாபுரம். இதில் வருடம் வந்து முக்கியமானது. எந்த ஆண்டுனா 1799 செப்டம்பர் 13. எந்த இடம்னா நாகலாபுரம். நீதி கட்சி அரசாங்கத்தின் சட்ட சாதனைகள். இல்லை 3 இது கொடுத்துருக்காங்க. எது சரியானது அப்படின்னு பார்க்கணும். தேர்தலில் போட்டியிட பெண்கள் அனுமதிக்கப்பட்டனர். 1 வந்து சரிதான். தேர்தலில் போட்டியிட பெண்கள் அனுமதிக்கப்பட்டன, 1 வந்து சரிதான். 2, 1925ஆம் ஆண்டு மெட்ராஸ் இந்து சமய அறக்கட்டளை சட்ட மசோதாவை நிறைவேற்றியது. இல்லை ரெண்டும் சரிதான். 3, விவசாயிகள் கடன் தள்ளுபடி சட்டம். இதில் 3 மட்டும்தான் தவறு. நீதி கட்சி அரசாங்கம் இருக்கும்போது விவசாயிகளின் கடன் வந்து தள்ளுபடி செய்யப்படவில்லை. இதில் 1 2 தான் சரி. ஆப்ஷன் வந்து பி, 1 மற்றும் 2 சரி. பின்வருவனவற்றில் சுயமரியாதை இயக்கத்தின் நோக்கங்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1, திராவிட சமுதாயத்தினை உண்மையான பகுத்தறிவு கொண்டதாக மாற்றும் வகையில் சீர்திருத்தம் செய்தல். திராவிட சமுதாயத்தினை உண்மையான பகுத்தறிவு கொண்டதாக மாற்றும் வகையில் சீர்திருத்தம் செய்தல் 1 வந்து சரிதான். 2, பழங்கால தமிழ் நாகரிகங்களை திராவிடர்களுக்கு கற்பித்தல். இல்லை ரெண்டும் சரிதான். பழங்கால தமிழ் நாகரிகங்களை திராவிடர்களுக்கு கற்பித்தல் ரெண்டும் சரிதான். 3, மூட நம்பிக்கைகளை கடைபிடித்தலை அனுமதித்தல். இல்லை 3 வந்து தவறு. மூட நம்பிக்கைகளை கடைபிடித்தலை அனுமதித்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறானது. மூட நம்பிக்கைகளை கடைபிடித்தலை எதிர்த்தல், இதில் அனுமதித்தல்னு கொடுத்துருக்காங்க. 3 வந்து தவறு. 4, சமூக மற்றும் கலாச்சார மேலாதிக்கத்தை தழுவுதல். இதில் 4 தவறு தான். இல்லை சரியானது வந்து 1 2 தான் சரி. ஆப்ஷன் வந்து டி, 1 மற்றும் 2 சரி.